பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது ஓசூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண், ஊரை ஒட்டி தாங்க இருக்குது. ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல தரமான சைட்டு. அருகாமையில் ஸ்கூல்லாம் இருக்குது, வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து தார் சாலை ரோடுங்க. இந்த ரோடு வந்து தார் சாலை ரோடு, பஸ் ரூட் சைட்டு. இதில் 30 சென்ட்டு வந்திருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. வீட்டுக்கு அருகாமையில் தாங்க இருக்குது. ஒரு வீட்டு மனையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உடனடியாக வீடு கட்டி கூட குடியேறலாங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண் மிஸ் பண்ணுறாதீங்க. 30 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. அதனால் ரேட்டை குறைச்சி பேசினா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு. தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 80 அடி வருதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 80 அடி வருது. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. சைட்டுக்குள்ளே வந்து ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறான் பாருங்கள். கல்லுலாம் வந்து சைட்டில் வந்து கல் அளந்து போட்டிருக்காங்க. நல்லா தரமான சைட்டுங்க. 30 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபாங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 80 அடி வருது. ஊருக்கு அருகாமையில் தான் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. அதனால் ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங். பாருங்கள், கல்லுலாம் அளந்து ஸ்ட்ரைட்டாக நல்லா ஸ்கொயராக போட்டிருக்காங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. தரமான சைட்டுங்க. 30 சென்ட், ஒரு சென்டின் விலை 35,000 ரூபாங்க. 80 அடி ஃப்ரண்டேஜுங்க. நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் ஒரு 7 கிலோமீட்டர் வருதுங்க. வந்தவாசி 15 கிலோமீட்டர் வரும். ஊரை ஒட்டி தான் வீடுங்கள்லாம் அருகாமையிலே இருக்குதுங்க. ஒரு வீடு கட்டி குடியேறணும், இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிழக்கு பக்கம் தாங்க ரோடு வருது. கிழக்கு பக்கம் தான் வந்து ரோடு வருது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவதற்கு தரமான சைட்டு. 30 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000ங்க. நம்ம அனுபவத்தில் பக்கத்தில் வந்து இன்னும் ஒரு 10 சென்ட்டு கூட எக்ஸ்ட்ரா இடம் வருதுங்க. அது வந்து அண்டப்பாதியே புறம்போக்குது. நம்ம வேணுன்னா கூட அனுபவிச்சுக்கலாம். பட்டா இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 சென்ட் வருதுங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சொத்துடைய தரங்களை நம்ம வந்து எதனா வெள்ளங்க இருக்குதா அப்படின்னு கேட்டு தான் நம்ம சேனலில் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம கொடுப்போம். அதனால் நம்ம லோ பட்ஜெட்டில் வீட்டு மனைகளுக்கு வீட்டு மனை இல்லாதவங்க கேட்டால் கூட வீட்டு மனைகள்லாம் தரங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 30 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000ங்க. தரமான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க.
புஞ்சை ரெட் சாயில் மண், தரமான சைட்டு, ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. இந்த 30 சென்ட்டுக்கு தாங்க காசு. ஒரு சென்டின் விலை 35,000 சொல்கிறாங்க. உடனடியாக வீடு கட்டி கூட குடியேறலாம். இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாது. இங்கெல்லாம் வந்து 30 அடியில் தண்ணி கிடைக்குங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நமக்கு ஒரு 80 கிலோமீட்டர் வரும். மருவத்தூர் 24 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 45 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு, 30 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000ங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க. ஒரு 30 சென்ட்டு ஒரு சென்டின் விலை 35,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.